வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சாட்டை புள்ளியின் 100 ஸ்வீட் பாக்ஸுகள். சாட்டை புள்ளி அப்படின்னு ஒன்றே தமிழ்நாட்டில் இன்றைக்கி சாட்டை புள்ளின்னா ஒரு பெரிய ஃபேமஸ் ஆகிட்டார் அவர். சாட்டை அண்ணாமலை தான் சொல்கிறாங்க. அப்படி என்னங்க 100 ஸ்வீட் பாக்ஸ் எதுக்கு கொடுக்குறாரு? ஏதாவது மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு கொடுக்குறாருன்னா இல்லைங்க, அவர் வந்து தலைவராக போகிறாரு, அதுக்கு செலவு. ஓ, தலைவராகிறதுக்கே செலவா? ஒன்று நீங்கள் கேட்கலாம், ஆள் இல்லாத கடைக்கு எதுக்குங்க டீ ஆத்துறீங்கன்னு. ஆள் இல்லாத கடை தான். ஆனால் அந்த ஆள் இல்லாத கடை அப்படிங்கிறது மிக மிக பெரிய கடை. அது பேர் சொன்னாலே பணம் கொட்டக்கூடிய ஒரு இடம். அதனால தான் என்னை கை வைத்து பார், நான் யார் என்று தெரியும் அப்படின்னு அண்ணாமலை பேசுகிறதுக்கு காரணம் மேலே இருக்காங்க, பேசுகிறார். இப்படி போயிட்டு இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி வந்து மாநில தலைவராக வருவதை தடுப்பது யார்? எல்லாருக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்கள் மேலிடத்தில் நெருக்கமாக இருக்கார். ஆனால் இன்றைக்கி அவர் தாங்க தலைவர் அப்படின்னு சீக்கிரம் சொல்லாமல் இவ்வளோ இழு இழு இழுத்து இது வந்து பிஜேபியினர் மத்தியில் என்னங்க அவர்கள் அண்ணாமலை வருவாரா மாட்டாரா அப்படின்னு ஒரு குழப்பம். அண்ணாமலை தூக்கிடுவாங்களா? இது எதுக்குன்னா இதை பற்றி விவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் பிஜேபி பற்றி பேசுகிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை. என்ன வேறு பற்றி பேசுவீங்க? கொள்கை இல்லை, ஒன்றும் இல்லை, உறுப்பினர் சேர்க்கையும் இல்லை. என்னென்னா வீடியோ ஆடியோ அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குது. அந்த வீடியோ வெளியிட்டு ராகவன் வீடியோ பார்த்தோம். இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு வீடியோ வேறு வருதுங்கிறாங்க. என்னங்க வீடியோன்னா யார் வெளியிடுவா? எப்பயுமே ரிலீஸ்னால் அது சாட்டை புள்ளி தாங்க, அவர் தாங்க வெளியிடுவார். இந்த வீடியோ வந்து அவருக்கு தலைவர் பதவிக்கு மட்டும் ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா ரிலீஸ் ஆக போகுது வீடியோ, இல்லைன்னா வெளியிட மாட்டார். ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் அவருக்கு 4 கோடி பிரச்சனையில் தலைமை வந்து சரியாக காது கொடுத்து கேட்கலன்னு அவர் அதிருப்தியில் இருக்கார். திமுக பேசிகிட்டு இருக்காங்க. சரி வேணாம், மேலே டெல்லியில் நமக்கு தகவல் ஆகணும், அவருக்கு நிறைய பிரச்சனை, அவங்க பையனுக்குலாம் நிறைய இஷ்யூ இருக்குது. அதனால் திமுகவில் சேர்ந்தால் பிஜேபியுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டோம்னு அவர் அமைதியாக இருக்கார். இன்னொரு பக்கம் தமிழிசை நட்டாவை போய் பார்த்துட்டு வந்து நட்டா சொல்லிட்டாரு, பார்த்துக்கோமான்ட்டார், ஏதாவது வாய் விட்டு விட்டு மாற்றிக்காதீங்க. சென்ட்ரல் மினிஸ்டருக்கு அடி போட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், ஏங்க சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் எப்படிங்க கொடுப்பாங்க, அவங்க அதெல்லாம் தோற்று போயிட்டாங்களேன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதுன்னு. இன்னொரு பக்கம் விஜயதாரணி அவங்க பாவம் ஒன்றுமே இல்லை. இந்த பக்கம் பொன் ராதாகிருஷ்ணன் அவரும் ஒன்றும் இல்லை. மொத்தமே இருக்கிறது 10 பேர், 10 பேர் இந்த லெவலில் இருக்காங்க. சரி, இப்போ அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை? அண்ணாமலை தலைவராக தடுப்பது எதுன்னா மாவட்ட தலைவர்கள் போஸ்டிங்னு ஒன்று. மாவட்ட தலைவர்கள் போஸ்டிங்க்கு முன்னாடி உறுப்பினர் சேர்க்கை ஒன்றும் நடக்கலை. சரி, மாவட்ட தலைவர்களை முதல்ல என்ன பண்ணார்னா கேசவ விநாயகம் ஒரு 45%, முருகன் எல்முருகன் ஒரு 45, இவர் ஒரு 5 தான் போட்டாங்க. ஏன்னா ஐயா வந்து நடைபயணம் போயிட்டு இருந்தார், மிஸ் ஆயிடுச்சு அப்போ. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்ட தலைவர்கள் அண்ணாமலை தான். அண்ணாமலை ஒரு முடிவு பண்ணிட்டார், அடுத்து நம்ம தான் முதலமைச்சர், சிரிக்காமல் கேட்கணுங்க. அவங்க நினைக்கிறாங்க அப்படி 2026 நம்ம தான் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. அப்போ நினைக்கும் போது அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா மாவட்ட தலைவர்களாம் நம்பால போடணும். இதை ஆர்கனைஸ் பண்ணுறது யாருன்னா அண்ணாமலையுடைய விழுதுகள்னு சொல்கிறாங்க. ஏன்னா அமர் பிரசாத் ரெட்டிலாம் இன்டர்னலாக வேலை பார்த்துட்ருக்காருன்னு நீங்கள் சொல்லலாம். வெளிப்படையாக வேலை பார்த்தாலே ஒன்றும் நடக்காது. ஏற்கனவே ஒரு வீட்டில் போய் அந்த பிரதமர் கூட்டத்துக்கு ஆள் சேர்க்க சொல்லி ஒரு அந்த பொண்ணு சரியாக பண்ணாமல் ஒரு அம்மாட்ட பணம் கொடுத்து அந்த அம்மா வீட்டில் பூந்து அடித்து அந்த ஒரு கேஸ் இருக்குது. ஏற்கனவே லாட்ஜில் போய் நைட்டு 1 மணிக்கு ஒரு பிரச்சனை, அது ஒரு பெரிய விஷயம் ஓடிட்டு இருக்குது, அது ஒரு பெரிய விஷயம். இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் அண்ணாமலை சொல்கிற மாதிரி அமர் பிரசாத் சிறைக்கு போயிட்டு வந்துட்டாருங்க. சிறைக்கு போயிட்டாலே தலைவர் அவர் சொன்னது அண்ணாமலை தான். சிறைக்கு போனால் தலைவர் அப்படின்னு புதிய தத்துவத்தை அண்ணாமலை சொன்னார். செக்கிழுத்த செம்மல் ஐயா காந்தியார் இவர்கள் போனதும் சிறைதானா, இதுவும் சிறை. இது அண்ணாமலை ரொம்ப சீரியஸாக சொல்கிறாரு, நம்மளும் நம்புகிறோம். சரி, நிறைய காமெடிலாம் சொல்லுவார், இது ஒரு பெரிய காமெடியாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலை இப்போ வந்து அந்த உள்ளாட்சி தேர்தலிருந்தே பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து பயங்கரமாக இறக்கிட்டு இருக்காரு. எதற்காக? தலைவர் பதவி பிடிக்கணும். தலைவர் பதவி பிடிக்கிறதுக்கு எப்படி எதுக்குங்க பணத்தை இறக்கணும்னா, மேலிடத்திலிருந்து வராங்கல்ல அவங்களுக்கு சில வேலைகளை நீங்கள் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி அரசியலில் வந்து அந்த அந்த பொறுப்புக்கு வரணும்னா பல காம்ப்ரமைஸை பண்ணி தான் ஆகணும். காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன்னா வீட்டில் இருக்க வேண்டியதான். அப்போ அதற்கெல்லாம் பெரிய அளவுக்கான பணம் வேணும். அதை விழுதுகள் பார்த்துக்குவாங்க. அந்த பணமும் ஏகப்பட்ட பணம் செலவழிக்கிறாங்களா, இதையே ஒரு ரிப்போர்ட்டாக டெல்லிக்கு அனுப்பியிருக்காங்க. சரி, இந்த செலவழிக்கிறதுக்கான பணம் எப்படி வருதுன்னா எல்லாருக்கும் தெரியும், நிறையா பேசப்பட்ட விஷயம். இந்த ஆருத்ரா கோல்டுலேருந்து ஆரம்பித்து நடைபயணத்துக்கு செய்யப்பட்ட வசூலாகட்டும், மணல் பிரச்சனையில் இவங்க கட்சியில் இருக்கவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு பணம் கொடுத்தாங்க, அந்த பணம் யார் ரூட்டு மூலிமா இவருக்கு போகுது. ஏன்னா நம்ம வந்து அண்ணாமலை பணம் வாங்குவார் இன்னும் நம்பலை. ஆனால் வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தா தொடர்ந்து இல்லைங்க, அது வந்து பயங்கரமான ஒரு அளவுக்கு மீறி பணம் இருக்குது, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதாவது நீங்கள் அண்ணாமலை அவர்களே சாதாரணமாக நினைக்காதீங்க. இன்னும் குறிப்பாக நம்ம எப்போ அண்ணாமலை மேலே ஒரு நல்ல அபிப்பிராயத்தை இழந்தோம்னா, என்னைக்கு தந்தை பெரியார் அவர்களை பற்றி சீமான் பேசுறது என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னாரு பாருங்க. இவர் 10ஓட 11 தான். முதல்லையாவது கொஞ்சம் மரியாதை இருந்தது அவர் மேலே. ஏங்க அதாவது இவ்வளோ படித்தேன், 20,000 புக்கு படித்தேங்கிறாரு, இவ்வளோ ஒரு அப்பட்டமான ஒரு பொய். நம்ம திமுக மேலேயோ அதிமுக மேலேயோ vijay மேலேயோ பிஜேபி மேலேயோ 1000 விமர்சனம் கொடுக்குறோம். ஆனால் ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை, அதுவும் மறைந்த தலைவர்களை பற்றி, இப்போ கலைஞர் அவர்களை பற்றியோ ஜெயலலிதா அவர்களை பற்றியோ எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ ஏன் வீர சவார்கர் அவர்களே சொல்கிறோம், மறைந்த தலைவர்களை இழிவுபடுத்துவதை வந்து அது வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்னு நமக்கு தெரியல. அதான் அசால்ட்டாக பண்ணுறாரே. அப்போ எந்த எல்லைக்கு போவார்ல அவர்? தான் நண்பர்கள் தான் பணம் கொடுத்து வீட்டு வாடகை கொடுக்குறாங்கன்னா சொன்னவர் தான் இவர். இவரை பற்றி நம்ம என்ன பேசுறது? கேட்டால் செந்தில் பாலாஜி மோசங்கிறார். அப்போ இவர் யார்? அதிமுக அமைச்சர்கள் ஊழல் பண்ணிட்டாருங்க, அப்போ பிஜேபியில் இருக்க அமைச்சர்கள்லாம் ஊழலே பண்ணலையா? இப்போ அடுத்தது என்ன? அண்ணாமலைக்காக டெல்லியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு பெரிய லாபி. அண்ணாமலைக்கு பெரிய லாபி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய லாபி அண்ணாமலை தான். ஏன்னா அவர் modi amitsha அந்த ரேங்கில் இருக்கார். பிரதமர் அலுவலக அதிகாரிகளாகட்டும் amitsha உள்துறை ஆகட்டும் எல்லாம் இவருக்கு வேண்டியப்பட்டவங்க தான். அந்த அளவுக்கு இவர் கண் அசைவு இல்லாமல் எதுவும் நடக்காது. அப்போ என்ன பண்ணுறாரு?
amitshaஜியோ modiஜியோ நீங்கள் கேட்கலாம், என்னங்க இவ்வளவு உளவுத்துறை அந்த கட்டுப்பாடெல்லாம் amitsha வச்சுருந்தாலும் amitshaவுக்கே உளவுத்துறை வச்ச ஒரே ஆள் தான் அண்ணாமலைஜி தாங்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க். குஜராத்தில் இருக்கக்கூடிய நம்ம இவருடைய amitshaவுடைய சொந்தக்காரங்க என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணியிருக்காரு. இங்கேருந்து ஒருத்தர் ஃப்ளைட்டில் போய் குஜராத்தில் இருக்கக்கூடியவர்களை சில பேரை சந்திச்சுட்டு வர்றார். ஏன்னா நீங்கள் என்னென்ன முக்கியமான விஷயம் பேசுறீங்க, முக்கியமான விஷயம்லாம் இல்லை, இங்கே ஏதோ ஒரு கோயிலில் பிரசாதமாக அதெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. கொடுத்தது ஐயா தான். ஏன்னா அந்த அளவுக்கு குடும்பத்துக்குள்ளே நெருக்கமாயிட்டார். அப்போ அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அதாவது நம்ம தமிழிசைக்கு ஒரு பெரிய ஒரு அவங்களுக்கு பெரிய நெட்வொர்க், அந்த நெட்வொர்க்கே பயப்படுறாங்க இவரை பார்த்து. அதையும் தாண்டி வானதி ஏற்கனவே நம்ம வீடியோ வெளியாச்சு இல்லை, அவர் தான் முதல்ல தமிழ் இவங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க நம்ம நிதியமைச்சருக்கு. இப்போ அவர் வந்து பிரச்சனையாகி அவர் கொஞ்சம் வெளியில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்காரு. இப்போ அந்த இடத்த வானதி பிடிச்சிட்டாங்க. வானதி நினச்சாலே ஒன்றும் பண்ண முடியல. அதாவது நிர்மலா சீதாராமன் நினச்சாலே அண்ணாமலை ஒன்றும் பண்ண முடியல. அவங்களுக்கு உங்களுக்கு ஈயோ போயிட்டு இருக்குது. அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு, யாரும் நமக்கு தேவையில்லப்பா, ஸ்ட்ரெயிட்டாக பிரதமர் உள்துறை அமைச்சர் ரெண்டு பேர் நம்மகிட்ட இருக்காங்க, நம்ம ஏன் இதில் வந்து amitshaவுக்கு கூட இவர் மேலே என்னங்க அது இது மாதிரி பண்ணிட்டாரே, அவர் எப்பயுமே புள்ளி விவரத்தை வச்சு பேசுவார். புள்ளி விவரம் வரக்கூடிய போன எம்பி தேர்தலில் கோயம்புத்தூர்லேயே இவர் பெரிய ஓட்டு வாங்குவார் அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருந்தார். ஒன்றும் ஓட்டு வாங்கலை. அப்போ amitshaவுக்கு ஒரு நம்பிக்கை, நல்ல மனுஷன், பட் வந்து இவர் வந்து வேலைக்கு ஆக மாட்டார்னு அவர் நினைக்கிறார். ஆனால் modi என்ன நினைக்கிறாரு, இருக்கட்டும் இவரே இருக்கட்டும். அப்போ modi கிட்ட ரொம்ப நெருக்கமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கார் இன்றைக்கி அண்ணாமலை. அதனால தான் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வேணான்னு இவர் இருந்தால் வேணான்னு சொல்லி தானே அதிமுக போனாங்க. அப்பையும் விட்டாங்கன்னா அது அண்ணாமலைக்காக. சரி, இப்போ அண்ணாமலை என்ன மூவ் பண்ணுறாரு? இங்கேருந்து ஒரு பெரிய குரூப்பு ஒரு ரிப்போர்ட்லாம் அனுப்பியிருக்காங்க. ரிப்போர்ட்டை இவங்க யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரிப்போர்ட் இருக்கட்டும், பட் இதை பற்றிலாம் வெளியிலாம் பேசிடாதீங்க, நிலவரம் சரியில்லைன்ட்டாங்க. ரொம்ப அப்செட்டாக வந்திருக்காங்களாம். இப்போ அடுத்து என்னது, அண்ணாமலைக்கு இந்த ஸ்வீட் பாக்ஸ்கள் எப்படி கிடைத்தது, அதற்கான ஆதாரம். இதை நம்ம என்ன சொல்கிறோம், இதை திரட்டி திமுக மற்ற ஆளுங்கிட்ட கிடைச்சா பரவாயில்ல, இது பிஜேபியிலே கொடுக்குற ட்ரை பண்ணுறாங்களாம், எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு விஷயந்தான், இன்றைக்கி பிஜேபி தலைவரையும் முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க நல்லா தெரியும் யார் தலைவராக போகணுன்ட்டு. நம்ம தொடர்ந்து தான் சொல்லுவோம், 99% அண்ணாமலை தான் இது வரைக்கும், இப்போ வரைக்கும் காலைல வரைக்கும் நம்ம பேசணும். கண்டிப்பாக அண்ணாமலை அவர் தான் தலைவராக வருவார். ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய லாபி பண்ணி வச்சுருக்காரு, வேறு யோசிக்கவே முடியாது. ஏன்னா நிறையா செய்தியெல்லாம் பார்த்தா அவரை போடுறோம் இவரை போடுறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கேசவ விநாயகத்துலேருந்து எல்லாருமே இவருக்கு அகேன்ஸ்ட். ஆர்எஸ்எஸோடைய எதிர்ப்பையும் மீறி எப்படி போகிறாருன்னா அதான் சொன்ன மாதிரி மேலே பிடிச்சி வச்சுருக்கார், ஒன்றுமே பண்ண முடியாது அவர். அந்த அளவுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கிறார். அதற்காக இறைக்கக்கூடிய பணம், அதாவது modi, amitsha ரெண்டு பேரும் தனக்கு தெரியுங்கிறனால மட்டும் அண்ணாமலை அமைதியாக இல்லை. அதையும் தாண்டி பணத்தை இறக்குறாரு. எப்படி இறக்குறாரு? ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய அமைச்சர் ஒருத்தர் வராரு, அவர்கள் கூட வருபவர்களுக்கு ஏகப்பட்ட ஏற்பாடுகள், அதாவது நட்சத்திர விடுதி கிடுதி ஒரு அது பேசணும்னா நிறைய பேசலாம், அதை பற்றி பர்சனலாக பேச வேணாம்னு பார்க்குறோம். ஏகப்பட்ட வேலைகள். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலையுடைய கை வெகுவாக ஓங்கி இருக்கிறது. இப்போ என்ன சிக்கல்னா, அண்ணாமலை கை ஓங்குனதுனால ஏற்கனவே தமிழிசை இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்கல்ல, அவர்களுக்கு ஏற்கனவே பிரச்சனை. இப்போ மறுபடியும் அவர் தலைவராக அறிவிச்சிட்டாங்கன்னா அவர்களுக்கு அது அரசியல் எதிர்காலமே இல்லை. ஏன்னா அண்ணாமலை இல்லாமல் அவங்க நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது. உங்கள் ராஜ்யசபா எம்பிலேருந்து எல்லாத்தையும் கார்னர் பண்ணி விட்டுருவார். இவ்வளவு நடந்தது பிறகும் பிஜேபியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியுது, அண்ணாமலை இன்றி ஒரு அணுவும் அசையாது. ஒருத்தர் கூட ஒரு விஷயம் பேச மாட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, அண்ணாமலைகிட்ட இன்னும் நிறைய ஆதாரம் இருக்குது, ஏகப்பட்ட பேரோட டீட்டெயிலாம் வச்சுருக்காரு, ஏன்னா அவர் ஒரு துப்பறியும் புலி வச்சுருக்காருன்ட்டு. அதாவது ஒரு பக்கம் ஆளுநர் துப்பறியும் புலி, இவர் ஒரு துப்பறியும் புலி. ஆனால் ஆளுநருக்கு இவருக்குமே அண்டர்ஸ்டாண்டிங் லைட்டாக உரசும். ஆனால் ஆளுநராக அண்ணாமலையான்னு பார்த்தா அண்ணாமலை தான் செல்வாக்காக இருக்கார். அது ஆளுநருக்கே தெரியும் நம்மளோட செல்வாக்கா அவர் தான் இருக்காங்க. அது ஒரு பெரிய ஈகோ போயிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்ணாமலை இறக்கக்கூடிய ஸ்வீட் பாக்ஸு, அதை தொடர்ந்து ஏகப்பட்ட இன்னொன்று இன்சார்ஜாக போட்டாங்கல்ல, ஒருத்தர் இன்சார்ஜாக போட்டு வந்துட்டு போனார். அவர் அண்ணாமலை தான் செலக்ட் பண்ணுவார்னு இங்கே இருக்க கோஷ்டிக்கு தெரியும். ஏன்னா கடைசி நேரத்தில் அவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுக்கறது கொடுக்காம விட்டாங்களாம். ஏன்னா எப்படி கொடுத்தாலும் வேலைக்காகாது, ஆளை போட்ட போதே தெரியுது யாருக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுதுன்ட்டு. அதனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை காட்டில் மலை தான். நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் அண்ணாமலையை மாற்றிட்டு வேறு யார் வந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மக்களுக்கு கிடைக்காது. அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும். நம்ம ஆளுநர் எப்பயாவது என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பார், ஐயா அண்ணாமலை டெய்லி என்டர்டெயின்மெண்ட் கொடுப்பார். இதை தேவையில்லாமல் vijay, இப்போ vijay மேட்ரு என்னென்னா, தேவையில்லாமல் vijay ஏன் நீங்கள் டச் பண்ணுறீங்க? திமுக vijay திட்டிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? பிஜேபியுடைய பி டீம், சீமான் பிஜேபியுடைய பி டீம்ங்கிறாரு. நீங்கள் நேராக போய் சீமானுக்கு ஆதரவு கொடுத்து ஆமாம் பி டீம்னு சீமானை முடிச்சு விட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? vijay சொல்வது சரிங்கிற மாதிரி டோனில் போகணும். அதை விட்டுட்டு விஜயும் வீட்டில் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு தேவையில்லாமல் அண்ணாமலை சீண்டி விட்டார். இப்போ vijay தரப்புக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லப்பா நாங்கள் சங்கி சங்கின்னு திமுக சொல்லுது, இந்த மாதிரி எங்களை திட்டுங்க, இன்னும் ரொம்ப கேவலமாக திட்டுங்க. அது இன்னொன்று, அண்ணாமலைக்கு என்ன பையனா, அண்ணாமலை பக்கத்து ஓரளவுக்கு இளைஞர்கள் போயிட்டு இருந்தாங்கல்ல, vijay வந்தோன்னா அதுவும் போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், vijay வந்ததுனால பாதிக்கப்பட்டது முதல்ல நாம் தமிழர் சீமான், ரெண்டாவதாக அண்ணாமலை, அதில் மாற்று கருத்தே இல்லை. மூணாவது தான் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், திருமாவளவன் அவர்களாகட்டும், இவங்கெல்லாம் இவங்க கட்சியெல்லாம் பல ஓட்டை தூக்குவார். அதில் பிரதானமானது ஏன்னா இளைஞர்கள் வராங்க, ஏன்னா அண்ணாமலைஜி ஏதோ புதுசாக பண்ண போகிறாருன்னு நினச்சிட்டு இருப்பாங்கல்ல. அதுக்கப்புறம் ஒரு பேச்சை கேட்டு கேட்டு அது ஒன்றும் இல்லைன்றுவாங்க. இப்படி சீமான் வந்த உடனே முழக்கம்லாம் பண்ணுவார். ஒரு வயசான உடனே கச்சத்தி, ஏன்னா கடலில் வந்து ஒரு இராணுவத்தை வச்சு இலங்கைக்காரங்க வந்து நம்ம தமிழக மீனவர்களை சுடுறதை தடுப்பண்ணார் பாருங்க. அது சின்ன வயசில் கைத்தட்டலாம். கொஞ்சம் ஒரு 3-4 வயசு, 25 26 வயசு வரும்போது எப்படி நம்ம ஊர் இலங்கைக்காரங்க நம்மளை சுடுறாங்க மீனவர்களை, அந்த இடத்துல எப்படிங்க இந்திய இராணுவம் தான் போரை நிறுத்த முடியும், எப்படி தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இராணுவம் இருக்க முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. அப்போ அந்த கட்சியில் இருக்க மாட்டாங்கல்ல. அந்த கதை தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. அதனால் மீண்டும் 100 பாக்ஸ்களை ஸ்வீட் பாக்ஸ்களை இறக்கி அண்ணாமலை பண்ணுற விஷயம் தான் இன்றைக்கி கமலாலயத்தில் மிக மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. பிஜேபின்னு பேசினாலே ஒரு குதூகூலம் தான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.